பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு பல ஆலோசனைகளை கொடுக்கிறார். ஆனால் தேவ பிள்ளைகளில் அநேகர் கர்த்தர் சொல்லுகிற ஆலோசனைக்கு செவி கொடுக்காமல் கெட்டு போகிறார்கள். நல்லா கவனித்து பாருங்க. வேதத்தை வாசிக்கும் போதும் கர்த்தர் நமக்கு ஆலோசனை சொல்றார். பிரசங்கத்தை கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஆலோசனை சொல்றார். சில நண்பர்களோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது கூட கர்த்தர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். ஆனா காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொன்னது போல வெகு சிலர் மட்டும்தான் ஆலோசனை கேட்கிறாங்க. பெரும்பாலான மனிதர்கள் ஆலோசனை கண்டு கொள்ளுகிறதே இல்லை. அதனாலதான் அநேகர் வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போய் அழிந்து போகிறார்கள். இங்க கவனிங்க, பிரசங்கியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கொடாதே, அது புத்தி பிசகினால் செய்தது என்று தூதனுக்கு முன் சொல்லாதே. தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியைகளை அழிப்பானேன். நல்லா கவனிச்சு பாருங்க. நமது வாயினால் செய்கிற பாவம் தேவனுடைய கோபத்தை நமக்கு விரோதமாக எழுப்பி நம்முடைய கையின் பிரயாசத்தை அழித்து விடும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாரியா, ஓஹோன்னு இருந்தார், பொட்டுன்னு விழுந்துட்டார். ஏன் என்னன்னே தெரியல பிரதர், அவர் மேல யாரோ பொறாம விட்டுட்டாங்க போல அப்படின்னு சொல்ற மக்களை பார்த்துருக்கேன். நல்லா இருந்தாரியா, எலும்பி வந்தாரியா, அப்படியே லைஃப்ல செட்டில் ஆயிடுவார்னு பார்த்தோம், மனுஷன் பொட்டுன்னு போயிட்டாரே. பாருங்க, இந்த நாட்கள்ல சில மனிதர்களுடைய வாழ்க்கையில நடக்கிற தோல்விகள் நம்மளை சிந்திக்க வைக்கிறது, கவலைப்பட வைக்கிறது. ஆனா அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? ஆண்டவருடைய வசனம் சொல்லுது பாருங்க, உன் மாம்சத்தை, இந்த சரீரத்தை பாவத்துக்குள்ளாக்க வாய்க்கு இடம் கொடுக்க கூடாது. இந்த நாட்கள்ல கிறிஸ்தவர்கள் எப்படி வாழ்றாங்கன்னா தான் தோன்றித்தனமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் சிறுவனா இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இருந்த தாத்தாமார்கள், பாட்டிமார்கள், தாய்மார்கள், தகப்பனார்கள், அவங்ககிட்ட போய் நீங்க ஒரு காரியத்தை சொல்லுங்க, அப்படியாப்பு சரிம்மா பிற பார்த்துக்கலாம், அதுல தலையிட மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவி சண்டையா, எப்பா ஏன்பா உன் மனைவி அடிக்கா, ஆ பாவம்ப்பா அந்த பிள்ளை, இந்த உடுப்பா அப்படி பேசி எச்சரிப்பாங்க. ஆனா ரொம்ப இன்வால்வ் ஆக மாட்டாங்க, அடிக்க விடாம தடுப்பாங்க. ஆனா காரணம் கேட்டு தேவையில்லாம மூக்க நுழைக்க மாட்டாங்க. அந்த நாட்கள்ல வாழ்ந்த பெரியவர்கள் பரிசுத்தவான்கள் ஞானம் உள்ளவர்களா இருந்தாங்க. இந்த காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களும் பெரியவர்களும் பாத்தீங்கன்னா ஞானமே இல்லாதவர்களா இருக்கிறாங்க. என்ன தெரியுமா? காதால கேட்கறதெல்லாம் உண்மை நம்புறாங்க.
கண்ணால பார்க்கறதெல்லாம் உண்மை நம்புறாங்க. தங்கள் பார்வைக்கு எது சரியோ அந்த பக்கத்துல போய் நின்றுட்டு இதான் சரின்னு பிடிச்சு தொங்குறாங்க. அது நல்லதா கெட்டதா, உண்மையிலே தீமையா இல்லையா நிதானிக்கிற அறிவும் வெளிச்சமும் இந்த நாட்கள்ல தேவ பிள்ளைகள்கிட்ட இல்லை. அப்ப வேதம் நம்ம சொல்லி எச்சரிக்கிற காரியம் என்னன்னா, உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக வாய்க்கு இடம் கொடுக்காத. அதாவது தனக்கடாத வழக்குல தலையிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொன்னார் பாத்தீங்களா? சரியா தப்பான்னு தெரியாத காரியத்துல நம்ம கமெண்ட் பண்ணவே கூடாது. நான் இந்த பக்கம் நிற்பேன் அந்த பக்கம் நிற்பேன்னு சொல்லவும் கூடாது. மாம்சத்துல யாரையும் நேசிக்க கூடாது, மாம்சத்துல யாரையும் வெறுக்கவும் கூடாது. பொறுமையா இருக்கணும். கர்த்தர் காரியத்தின் கடை தொகையை எப்படி மாற்றுகிறார், அப்படி இருந்தாதான் நம்ம தப்பிச்சோம். இல்லைன்னா வெளியரங்கமா ஆபத்து வர்ற மாதிரி தெரியாது. ஆனா நம்ம வீட்டுல கையின் பிரயாசம் புசுக்குன்னு போயிரும். இன்னைக்கு நிறைய பணக்காரங்க திடீர்னு ஒண்ணு இல்லாம போயிருப்பாங்க. என்னன்னு கேட்டா தெரியாது, ஏன் கஷ்டம் வந்துச்சு தெரியல. பிஸ்னஸ் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, வேலைக்காரங்க உண்மையா தான் இருந்தாங்க, அப்புறம் எங்கிருந்து ஓட்டம் வந்துச்சு தெரியல. அது தேவனிடத்திலிருந்து வந்த தண்டனை. ஏன் நிறைய பணக்காரங்களை பார்த்துருக்கீங்களா? பணம் இருக்குங்கிறதுக்கு எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. ஒரு ஏழையை பார்த்தா, என்னப்பா ஆ நல்லா இருக்கியா, சரி சரி ஆ சரி பார்க்கலாம், போயிட்டா போயிட்டா, தோரணையா பேசுவாங்க. பெருமை அவங்கள சரப்பணியை போல ஒட்டிக்கொண்டு, பெருமை, திமிரான பேச்சு, அகம்பாவம், யாரையும் மதிக்காத தன்மை, இப்படிப்பட்ட ஸ்பாவங்கள் பாவங்களாய் மாறி அவர்கள் சரீரத்தையும் ஆசீர்வாதத்தையும் மாம்சத்தையும் பாவத்துக்குள்ளாக்கிட்டு போயிட்டு. அதனால பார்த்தீங்கன்னா அநேகர் நிந்திக்கப்பட்டு அவமானப்பட்டு இருப்பாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆகவேதான் கர்த்தர் சொல்றாரு, உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக வாய்க்கு இடம் கொடுக்காத. யோசித்து பாருங்க, ஒருத்தர் குற்றம் சாட்டப்படுறார், நம்ம அமைதியா தான் இருக்கணும். இல்ல பிரதர் நம்ம அவர் பக்கத்துல நிக்கணும், கிடையாது. ஒருத்தன் குற்றவாளின்னு தீர்க்கப்படும் போது குற்றவாளி பக்கத்துல நம்ம நிக்க கூடாது. நம்ம பொறுமையா இருக்கணும். காரியம் எப்படி முடியுதுன்னு பார்க்கணும். அதுதான் ஞானம், அதுதான் தேவ பிள்ளைகளுக்கு அடையாளம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தயவு செய்து வாயின் வார்த்தைகளை குறைத்து கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியாத காரியத்தெல்லாம் தெரிஞ்சது மாதிரி பேசாதீங்க. தனக்கடாத வழக்கில் தலையிடாதீங்க. தேவனுக்கு பயந்துருங்க. அப்பொழுது அவருடைய கிருபை உங்களை தாங்கும், அவருடைய கரம் உங்களோடு இருக்கும். அவர் நிச்சயமா உங்களை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். இந்த நாட்களில் உமது பிள்ளைகள் ஞானிகளாய் ஞானவான்களாய் நடக்க கிருபை தாங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, உங்க அன்பை விளங்க பண்ணுங்க. உங்க பிள்ளைகளை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். யாரெல்லாம் வள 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 வளன்னு பேசுறாங்களோ அவர்கள் வார்த்தை சுருக்கமா இருக்கட்டும். பேசுகிறத குறைச்சி ஜெபிக்கிறத அதிகப்படுத்தட்டும். மனுஷன்ட்ட உட்கார்ந்து வெட்டி கதை பேசாதபடி, வீணான கதை பேசாதபடி, அதனால கெட்டு போகாதபடி நீர் அவர்களை காத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.